ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் நான்கு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நன்னடத்தையை வளர்த்து கொள்ளுங்கள். அனைத்தும் உங்களுக்கு நல்லவையாகவே நடக்கும். எதுவும் உங்களை பாதிக்காது. எதுவும் உங்களை கஷ்டப்படுத்தாது. இத்தகைய சத்திய வாக்குகளை போதிப்பதற்காகவும் உங்களை கடைபிடிக்க செய்வதற்காகவும் தசரா பண்டிகையின் போது துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய தேவியர் ஆராதிக்கப்படுகின்றனர். துர்கா என்றால் ஏதோ பயங்கரமான சண்டி தேவி அல்ல, ரட்சிக்கும் மகா தேவதையாவாள். லக்ஷ்மியே அனைத்து செல்வங்களுக்குமான தேவி. சரஸ்வதி வாக்கிற்கு தேவியாவாள். நற்சிந்தனைகள், நல்ல வார்த்தைகள், நன்னடத்தை ஆகியவற்றையே இந்த மூன்று தேவியரும் குறிக்கின்றனர். யார் உங்களுக்கு நல்லவற்றை போதிக்கிறாரோ அவரே சரஸ்வதி தேவி ஆவார். உங்களுக்கு தீயவற்றை போதிப்பவர் அசுரரே. துர்கா தேவி இப்படிப்பட்ட அசுரர்களையே வதம் செய்கிறாள். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகியோர் வெவ்வேறானவர் அல்லர். அனைவரும் ஒரே இதயத்தில் உறைபவர்களே. இந்த மூவரும் மனிதன் மனிதனாக நடந்து கொள்ள வேண்டும் என்றே போதிக்கின்றனர். தெய்வீக அருளுரை செப்டம்பர் இருபத்தி எட்டு ஈராயிரத்து ஆறு. உங்களுடைய சிந்தனை, சொல், செயல் ஆகியவற்றை தெய்வமயமாக ஆக்கிடுங்கள். பின்னர் நீங்கள் மரணத்தை வென்று மரணமிலா பெருவாழ்வை பெறலாம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.